Tamil Panchangam August பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, ஆடி இருபத்தேழு, செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி இருபது நிமிடம் வரை பூரட்டாதி, பின்னர் உத்திரட்டாதி. திதி காலை பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. யோகம் மரணயோகம், அமிர்தயோகம், சந்திராஷ்டமம், மகம், பூரம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. சூலம் வடக்கு. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். மகா சங்கடஹர சதுர்த்தி. நன்றி, வணக்கம்.